அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு அதிசயமான வீடியோ காட்சி பார்க்க போகிறோம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி முருகப்பெருமானுடைய சிலை ஒன்று நின்ற கோலத்தில் இருக்குது. இந்த முருகப்பெருமானுடைய கழுத்தை சுற்றி ஒரு நாகம் படம் எடுத்தபடி இருக்கக்கூடிய காட்சியை தான் நாம் பார்க்குறோம். இது ரொம்பவே ஒரு ஆச்சரியமான வீடியோ காட்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த காட்சியை பார்க்கும்போதே உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. பொதுவாகவே கடவுளுக்கும் நாகத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்துக்களால் கடவுளாக வணங்கக்கூடியது நாகம். அது மட்டும் இல்லாமல் சித்தர்களும் யோகிகளும் நாகத்தினுடைய வடிவில் அவ்வப்போது தன்னுடைய பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு நாம் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். பொதுவாக நாகம் மட்டும் இல்லைங்க, நாகம், மயில், யானை இது போன்ற நிறைய விஷயங்கள் கடவுளோடு தொடர்பு இருக்குது. கடவுளுடைய வாகனம் அப்படின்னு நாம் பார்த்துருக்கோம். ஒரு நாகம் ஒன்று கடவுளுடைய சிலை மேலே ஏறி படம் எடுத்து காட்டுகிறது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு அதிசயமான விஷயமா இருக்குது. அந்த வீடியோ காட்சியை பார்க்கும்போதே நமக்கு மெய் சிலிர்க்கும் விதமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பிட்டு நாகத்தின் வடிவில் சித்தர்கள் காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு பா பார்த்தோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பழனி தண்டாயுதபாணி சிலை போலவே ஒரு சிலை, அதாவது பழனி முருகன் சிலை போலவே இருக்கக்கூடிய ஒரு கோவில் சிலை ஒன்றில் நாகம் ஒன்று முருகப்பெருமானுடைய கழுத்தை சுற்றியவாறு பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துருக்கு. அது ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. இதை பலரும் கண்டுகளித்திருக்காங்க. அதே போல் நாம் இந்த அதிசயமான காட்சியை பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குது. அப்படி அந்த பிரகாரத்தை சுற்றி தமிழகத்தின் அறுபடை முருகன் கோவில்களின் விக்கிரகங்கள் நாம் இருக்கிறத பார்க்குறோம். துறவி கோலம் பூண்ட பழனிமலை முருகன் விக்கிரகத்தின் மீது அதே போல் அந்த நாகம் ஏறி அமர்ந்து படம் விரித்து தன்னுடைய அழகை காட்டுகிறது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக எந்த நேரமும் யோகத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கும் அணிகலனாக இருக்கும் நாகத்துக்கு அந்த சிவபெருமானுக்கே மந்திர உபதேசம் செய்து சிவகுருநாதன் என்று பெயர் பெற்ற அவருடைய மகனான முருகப்பெருமானின் மீது பக்தி ஏற்படாமல் இருந்தால்தான் அதிசயம் அப்படின்னே சொல்லலாம். இப்படி சிவபெருமான் கழுத்தில் மட்டும்தான் நாகம் இருக்குமா? இப்படி முருகப்பெருமானுடைய கழுத்திலும் நாகம் ஏறி இப்படி கடவுளுக்கு கடவுளோடு சேர்ந்து காட்சி கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே பாம்புகள் மனிதர்களை பார்த்தாவே ஊர்ந்து சென்று ஒளிந்துக்கிறோம், அது அதனுடைய தன்மை. ஆனால் நாம் இந்த வீடியோ காட்சியை பார்க்கும்போது பாம்பு யாரை கண்டும் பயப்படாமல் அங்கு இருந்து அனைவருக்கும் காட்சி கொடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாகவே பாம்பு அப்படின்னு சொன்னாவே நமக்கு நிறைய பேருக்கு பயம்தான் ஏற்படும். ஆனால் இப்படி சிலை மீது வந்து நாகம் படம் எடுத்தது, அதே போல் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும்போது நேர் எதிரே அந்த அபிஷேகத்தை காண்பதற்காக நாகம் வந்தது இப்படின்னெல்லாம் நிறைய விஷயங்கள் நாம் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த வீடியோ காட்சியானது ரொம்பவே வைரலாயிட்டிருக்கு. உண்மையாகவே பழனி முருகனை போன்றே இந்த காட்சி கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாம்பை கண்டா படையே நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல தான் நாகப்பாம்பு அப்படின்னு சொன்னாவே பக்தியோட மக்கள் கையெடுத்து கும்பிட தொடங்கிடுவாங்க. அதாவது அதே பாம்பு சாதாரண நிலையில் இருக்கும்போது அதை பார்த்து பயந்து ஓடுவதும், கடவுள் குடியிருக்கக்கூடிய கோவில்களில் பாம்பு இருந்தால் அதற்கு முட்டை, பால் இவையெல்லாம் வைத்து வழிபடுவதும் வழக்கமான விஷயந்தான். இது மட்டும் இல்லாமல் வெவ்வேறு ஊர்கள்லையும் இது போல் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த வகையில் ஒரு கோவிலில் சிவபெருமானுடைய கழுத்தில் பாம்பு சுற்றி இருக்கக்கூடிய காட்சியையும் பார்த்துருக்கோம். இந்த காட்சி அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் அதை பார்த்து படம் எடுத்து நிறைய வைரலாச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி சிவபெருமான் கோவில்லையும் நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் சிவனை காண்பதற்காக நாகம் ஒன்று வந்து தினமும் பூஜை செய்தது, வில்வத்தை போட்டு பூஜை செய்தது இப்படின்னெல்லாம் நிறைய விஷயங்கள் நாம் கேள்விப்பட்டிருக்கோம். இது போல் உங்களுக்கும் இது போல் தகவல்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கோவில்கள்லையும் அல்லது உங்கள் ஊர்லேயும் இது போல் அதிசயங்கள் நிகழ்ந்தது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் அதை மற்ற நேயர்களுக்காக நீங்களும் அதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நாம் இந்த வீடியோவில் முருகப்பெருமான் பற்றிய பார்த்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த கடவுளை பற்றி வீடியோவாக நாங்கள் பேச வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கடவுளுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, இப்போது சிவனுடைய கழுத்தில் பாம்பு ஏன் வந்தது, சிவனுடைய திருவுருவம் சிவன் கழுத்தில் பாம்பு ஏன் வந்தது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பாம்பு என்றால் படையும் நடுங்கும் அப்படிங்கிறது பழமொழி. பாலூட்டி வளர்த்தாலும் பாம்பு தீண்டத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்புகளை செல்ல பிராணியாக யாரும் வளர்க்குறது கிடையாது. இருந்தாலும் பாம்புகள் வலையில் இருக்கக்கூடிய எலிகளை பிடித்து உண்கிறதால விவசாயிகளுடைய நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தகைய குணங்களை கொண்ட இந்த பாம்பு ஏன் சிவபெருமானுடைய கழுத்தில் வந்தது அப்படின்னு கேட்டால் இந்த கேள்விக்கான விடை என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த கேள்வியோடு சிவன் தன்னுடைய உருவம் முழுமையான விளக்கத்தையும் சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். இப்படி முருகப்பெருமானை பற்றியும் சிவபெருமானை பற்றியும் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். பாம்போடு தொடர்பு இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நாகம் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் இருந்து பிரிக்க முடியாத ஒரு ஒரு உயிரினமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்படி முருகப்பெருமானுடைய கழுத்தை சுற்றிய இந்த நாகமானது படம் எடுத்து காட்டக்கூடிய காட்சியை ரொம்பவே நமக்கு மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தும் விதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
அப்படியாக இந்த காட்சி அமைந்தது. உங்களுக்கு இந்த காட்சி எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இந்த பழனிமலை என்பது மூன்றாம் படை வீடு. இந்த பழனிமலை முருகன் போல தான் நம்ம பார்த்த காட்சி இருந்தது. பழனி முருகன் கோவில் பற்றியும் இன்னும் சில தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். பழனி முருகன் கோவில் அல்லது பழனி இந்த முருகன் கோவிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் மதுரையில் இருந்து நூற்றி பதினைந்து கிலோமீட்டர் மேற்கே இருக்கக்கூடிய பழனியில் இங்கு நிறைய சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஏதாவது ஒரு தோஷ பிரச்சனை இருக்குது அப்படின்னா பழனியை சென்று ப நாம் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது நீங்கும் என்பது நம்பிக்கை. குறிப்பிட்டு இந்த பழனி முருகனை பற்றி நாம் மேலும் என்ன சொல்லணும் அப்படின்னா, நவபாசானத்தால் சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது தான் இந்த சிலை. நவபாசானம் என்பது ஒன்பது வகையான நச்சு பொருட்கள் சேர்த்து இந்த நவபாசான சிலை மீன்களை போன்ற செதில்களை கொண்டதாக கூறப்படுகிறது. தற்போது இந்த சிலை சிறிது பழுதடைந்து இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இரவு இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு, அதாவது சந்தன காப்பு அப்படின்னு சொல்லலாம், சந்தனம் பூசப்பட்டு காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யக்கூடிய எல்லா பக்தர்களும் சிறு வில்லை பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்குவாங்க. இது மிகச்சிறந்த மருந்து என்று சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிலை தான் பழனி தண்டாயுதபாணி சிலை. போகர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான சித்தர் அப்படின்னு சொல்லலாம். இவர் நவபாஷான முருகன் சிலையை செய்ததே மிக சுவையான தகவல் அப்படின்னு சொல்கிறாங்க. அகத்தியர் தன்னை நாடி வருவோருக்கு பஸ்பம், வில்லை போன்ற மருந்துகளை அளித்து நோய்களை குணப்படுத்தி வந்திருக்காரு. போகரோ நவபாஷாணம் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து வந்திருக்காரு. அகத்தியருடைய மருந்துகளால் சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்திருக்காங்க. ஆனால் போகருடைய மருந்துகளும் வீரியம் அதிகமானதால் மக்கள் உயிரிழந்து போனாங்களாம். இது கண்ட போகர் நவபாஷாணத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்லையாக தன்னை நாடி வர்றவங்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்திருக்காரு என்றும் சொல்லப்படுது. இது செவி வழியான கதைகளாகவும் சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த பழனிமலை முருகன் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இங்கு கொண்டாடப்படக்கூடிய விஷயங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் இது போன்ற நாட்களில் ஏராளமான பக்தர்கள் பழனி ஆண்டவரை பார்ப்பதற்காக வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். பழனி மலையினுடைய அடிவாரத்தில் அமைந்த குழந்தை வேலாயுத சுவாமி கோவில் அறுபடை வீடுகளில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே திருஆவினன்குடி மூன்றாம் படை வீடு என்று சொல்லப்படுது. பலரால மலை மீது இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமி கோவிலே அறுபடை வீடுகளில் ஒன்று என்றும் சொல்லப்படுகிறதாம். ஆனால் இப்படியும் இதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. இப்படி பழனிமலை ஆண்டவருக்கு அப்படின்னு நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது. நீங்கள் சமீபத்தில் பழனி கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பழனி ஆண்டவரை பற்றிய நிறைய தகவல்களையும் முருகப்பெருமானுடைய கழுத்தை சுற்றிய பாம்பை பற்றிய நிறைய தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.